வாய்க்கா வரப்போரம் தனிச்சு நின்னு நான் பாடவே தலைசாச்ச நாத்தோடவே காத்தும் வந்து விளையாடுதே. காத்திலாடும் கிளைமேலே சலசலக்கும் இலையூடே வளமூக்கு பச்சை கிளி கெஞ்சலாய் கொஞ்சுதே. பச்சை மண்ணு அது மேல குமரிகள நாத்தாங்கலே நடக்க ஈசத்தாகமா வரிசை வனப்பூட்டுதே. மரத்தசைவு சுகத்தினிலே பச்சை புள்ள கண்ணுறங்க அம்மையின் துணையின்றி காத்து வந்து தூளியாட்டுதே. ஓடிவரும் தண்ணீரு தேங்கி நிற்கும் அதனுள்ளே ஆமக்குட்டி நீந்தவே குட்டி தவள கொட்டம் அடிக்குதே. கருக்கொண்ட சோளக்கதிரு குமுஞ்சி நிற்கும் தன்னாலே ராத்தூக்கம் போயடித்து சிதற நேரம் பாக்குதே. ஆத்தாங்கரையோரம் வளர்ந்திருக்கும் புல்வெளிகளே ஆட்டுக்குட்டி தன்னோட கன்னுக்குட்டி ஆட்டம் போடுவார். கன்னுக்குட்டி இங்க ஆட்டம் போடுவார். வாய்க்கா வரப்போறோம் தனிச்சு நின்னு நான் பாட தலைசாச்ச நாத்தோட இங்க காத்து வந்து விளையாடுதே, காத்து வந்து விளையாடுதே.